விஜயுடன் இவர் சேர போறாரு அப்படிங்கிற இந்த அனுமானங்கள் வந்து மீண்டும் மீண்டும் சர்ஃபேஸ் ஆகிட்டே இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு காரணம் வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்லப்படுது. ஒன்று, edappadi palanisamy அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை ஏற்றுக்கொள்வது எந்த விதத்திலும் தயாராக இல்லை, காலம் கடந்து விட்டதுன்னே சொல்லிட்டார். இதே தினகரன் அவர்களுக்கு சொல்லுகின்ற போது பொறுத்திருந்து பார்க்கலாம்னு சொல்லக்கூடியவர் அடுத்ததாக சொல்லுகின்ற போது காலம் கடந்து விட்டது, இதுக்கு இதுக்கு மேலே ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், இதற்கு மேல் அவர் செல்வதற்கான இடம் எங்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார்கள். ஸோ ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படித்தான் போகும் அப்படிங்கிற அந்த அனுமானம் சரியானதா இருக்கு.
இந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஓபி பன்னீர் ஓ பன்னீர்செல்வங்கிற அந்த ஒரு ஆளுமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக அது வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால ஒரு அரசியல், ஒரு பெரிய நீண்ட நெடிய அரசியல் வரலாறு. மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கார். வேறு யாருக்கும் இதுவரையும் கிடைக்காத வாய்ப்பு இனி வரப்போறவர்களுக்கு கூட கிடைப்பாங்கிற ஒரு சந்தேகம்தான். ஏன்னா ஒரு முதல்வர் பதவியில் உட்காரணும், அந்த சீட்டை எப்படியாவது உட்கார்ந்ததுக்காகவே விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த சீட்டில் உட்கார்ந்ததுக்காகவே கட்சி ஆரம்பித்து தேர்தலில் தோற்று இன்னைக்கு வந்து ஒருத்தர் டெல்லி ராஜ்யசபாவில் போய் உட்கார்றார்.
ஓகே,
இன்னொருத்தர் வந்து எதிர்கட்சி தலைவராகி அந்த நுனி வரைக்கும், அந்த ரொம்ப எட்ஜு வரைக்கும் வந்துட்டு போனார். ஸோ அதனால இவங்களுடைய முதல்வர் அந்த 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 சீட்டை தொட்டு பார்க்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப பிரயத்தனம், ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இல்லை, எல்லா எல்லா கட்சிக்குமான ஒரு ஒரு நோக்கம் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப இருக்கிறது தானே, முதல்வராகிறது இருக்கிறது.
தமிழ்நாடு எல்லாருக்கும் முதல்வராக அந்த பதவி எப்படியாவது உட்காரணும் அப்படிங்கிறவருக்கு அப்படிப்பட்ட பதவி வந்து இவரை தேடி வருது. இவர் அதற்கான எந்த முயற்சியெல்லாம் செய்ததில்லை. மூன்று முறை அவர் தேடி வந்தது.
ம்
அது இல்லாமல் அந்த அந்த பதவிக்கான ஒரு கௌரவம் இருக்குல்ல, அதுக்கு சரியான ஒரு ப்ரொஃபைல் தான் அவர்.
ம்
நீங்கள் பன்னீர்செல்வங்கிற பேரே வந்து பணிவு செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள் அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ப்ரொஃபைல் ஆக்சுவலாக.
ஓகே ம்
அப்படிப்பட்ட ஒருவர் வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அரசியலில் வந்து தேவைப்படுகிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நோக்கி நகருது இல்லை.
ம்
இந்த இந்த ப்ரொஃபைல் வந்து விஜய் கட்சிக்கு தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்து செவன்டி டூவில் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் வந்து கிராமத்துக்குலாம் அவர் போல, அவர் சார்வா நாஞ்சில் மனோகரன் போறார்.
கரெக்ட். ம் ம்
ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அதிமுக கொடியை ஏற்றுறாரு.
ம்
ஸோ அந்த ப்ரொஃபைல், அந்த நாஞ்சில் மனோகரன் இருந்த ப்ரொஃபைல் வந்து இன்னைக்கு யாரும் கிடையாது. அந்த இடத்தை ஓ பன்னீர்செல்வத்தால் நிரப்ப முடியும்.
ஓகே.
ஸோ அந்த முடியும். விஜய் என்ன நினைப்பாருங்கிறத தாண்டி விஜய்க்கு இது தேவை இருக்குது, தாவேக்காவுக்கு ஒரு தேவை இருக்குது. ஓபிஎஸ் ஓபிஎஸ் செய்வாரா அப்படிங்கிறத நம்ம வந்து நிற்க வேண்டியிருக்கு. ஓபிஎஸ் ஏன் செய்வார்னா, அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தனித்து செயல்படுவதற்கான அது மாதிரியான ஒரு பாஸ்ட் ரெக்கார்டில் அவர் எது மாதிரி செஞ்சதே கிடையாது.
ம்
அவர் ஏதோ ஒரு இன்னொருடைய நிழலில் தான் இருந்திருக்கார் இது வரைக்கும். அது வந்து அதிமுக ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேருந்து தொடர்ந்து இன்றைய வரைக்கும் மோடி காலம் வரைக்கும் ஏதாவது ஒரு நிழலில் தான் அவர் இருந்து வந்திருக்கார். தனிப்பட்ட அவர் செயல்பட்ட தருணங்கள் வந்து மிக மிக குறைவு. என்ன தர்மயுத்தன் போய் அவர் போய் உங்க தர்மயுத்தம் அமைச்சா கூட அதுக்கு பின்னணியில பல பேர் வந்து கிளைம் பண்ணாங்க, நான் சொல்லித்தான் அவர் செஞ்சார் அப்படிலாம். ஸோ அந்த இடத்துல ஒரு ஒரு கேள்விக்குறி இருந்து ஒரு ஆள் தனித்து செயல்பட முடியுமான்ட்டு.
ம்
சரி, இதை வந்து ஒரு இடத்துல பிரேக் பண்ணியிருக்கலாம். எப்பன்னா நீங்கள் அதிமுக பொதுக்குழு வந்து அவரை நீக்கப்பட்ட பிறகு அவர் இப்போ வந்து வேறு எது வழியும் இல்லாமல் திரும்ப அதிமுகவில் உள்ள சேருவதற்கு முயற்சி எடுக்கும்போது அந்த இடத்துல கூட அவர் களத்தில் இறங்கியிருக்கலாம். களத்தில் இறங்கி தன்னை நிரூபித்திருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா
ஆனால் இப்போ அமைப்பு ரீதியாக கழக அமைப்பு செயலாளர்களை போடுறதா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கிறதாகட்டும், அல்லது மற்ற பொறுப்பாளர்கள் நியமிக்க அந்த ப்ராசஸ்லாம் போயிட்டே தான் இருக்கு. இப்போ திரு கோலப்பன் அவர் கூட கழக அமைப்பு செயலாளராக தான் இருக்கிறாங்க.
அந்த பட் என் ரிசல்ட் என்ன, நான் ஒரே ஒரு களத்திலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்
எடப்பாடி அவர்கள் வந்து மேட்டுப்பாளையத்தை ஆரம்பித்து விழுப்புரம் போய் இப்போ இன்னைக்கு கந்தர்வ கோட்டை புதுக்கோட்டை தாண்டி போகிறார்.
ம்
அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் முக்கியமான ஒரு கோட்டை அப்படின்னு சொன்னால் ஒரத்தநாடு.
ம்
ஒரத்தநாடு வந்து ஓபிஎஸ் அவருடைய தளபதி வைத்திலிங்கத்துடைய கோட்டை.
ம் கரெக்ட்.
அவர் சிட்டிங் எம்எல்ஏ.
ம்
கிட்டத்தட்ட ஒரத்தநாடுங்கிறது, ஒரத்தநாடுல வைத்திலிங்கங்கிறது ஒரத்தநாடுடைய ஸ்டாலின்.
ம்
அங்கே அவர் பெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவர் பெற்ற வாக்குகள் வந்து நாற்பத்தேழு சதவீத வாக்குகள்.
ம்
அசைக்க முடியாத இடத்துல அவர் இன்னும் எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் அந்த இடத்தில் இப்போ அவர் சேலஞ்ச் பண்ணுற இடம் மாதிரி அந்த கூட்டம் அங்கே இடத்துல அண்ணா எடப்பாடிக்கு கிடைத்த வரவேற்பு, அங்கே அதிமுக வளர்ந்த விதத்தில் நீங்கள் பார்க்கும்போது அது இமேஜின் பண்ண முடியாத விஷயம். ஏன்னா நீங்கள் வைத்திலிங்கத்தை இடத்தை யார் நிரப்புறான்னா அமமுகலேருந்து இருந்து வந்த திரும்ப அதிமுக சேர்ந்தவர். அவர் வந்து வைத்திலிங்கத்துக்கு எதிராக களம் இறங்கி எடப்பாடியுடைய அந்த முத்திரையை பதிக்கிறார். அதிமுக வந்து ஒரத்தநாட்டில் வலுவாக இருக்குன்னா அவருக்கு காரணம்.
சரி.
ஸோ அந்த இடத்துல வந்து எடப்பாடி வரவே முடியாதுங்கிற இடத்துல வந்து இந்த வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அவர்கள் செல்வாக்குள்ள பகுதிகளில் எடப்பாடி பெரிய அளவு கவனம் செலுத்தி அந்த இடத்துல தன் வசப்படுத்தியிருக்கிறார்.
ம் ஓகே. ம் ம்
அது அதுதான் அந்த மூணு வருஷம் நடந்திருக்க விஷயம்.
ஓகே.
இப்போ இதை தாண்டி இப்போ நீங்கள் சவுத்துக்கு போகும்போது இன்னும் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு ஒரு வேறு வழி இல்லாத ஒரு இக்கட்டான சூழலில் தான் வந்து ஓபி பன்னீர்செல்வம் இருக்க.
ம்
அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று அதிமுக, அதிமுக கதவும் இழுத்து சாத்தப்பட்டு மூடி இழுக்க முடிவிட்டார். அதுலேயும் சொல்றாரு காலம் கடந்து விட்டேன்னு சொல்றாரு. வேறு என்ன விதமான வார்த்தையில சொன்னாலும் இதாக அவர் வந்து உள்ள அதிமுகவில் அவர் வருவதை விரும்பவில்லை, அது தெளிவாக இருக்கு.
ம் ஓகே.
இன்னும் அவருக்கு பாஜக ஆப்ஷன் இருக்குது. ஏன் பாஜகவுடைய நிழலில் தான் தொடர்ந்து ஓபிஎஸ் இருந்துட்டு வர்றாரு. அதை நேரடியாக சேர்வதில் என்ன தயக்கம்? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எல்லா விஷயங்களும் பாஜக நேரடியாக சேர்ந்தால் பாஜக வரவேற்கிறது, பாஜகவை கேட்டுதான் எல்லாம் செய்கிறார்.
பாஜகவில் நேரடியாக சேர்வதற்கா?
பாஜக நிழலில் தான் இருந்திருக்கார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து நீங்க போட்டியிடும் போது பாஜகவால் தான் வாபஸ் வாங்குறார்.
ஆமா, வேட்பாளரை நிப்பாட்ட மாட்டேன்.
ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து பாஜகவுடைய ஆசி அவருக்கு தொடர்ந்து பாஜகவோட ஆசீர்வாதம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நேரடியாக சேர்வதில் அவருக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிற இடம் வந்து நிற்கிதுல்ல. அதுக்கு தெளிவான விளக்கம் அது இல்லை.
ஓகே. ம்
இவர் இல்லை நான் வந்து தேசிய கட்சி இணைவில் தமிழ்நாட்டு அளவில் ஒரு மாநில கட்சியில் இருக்க போறேன். நம்ம ஒரு அவர் ஒரு தனி ஆள் கிடையாது ஆக்சுவலாக. அதான் நான் சொல்றேன், அந்த ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
மூன்று முறை முதல்வராக இருந்தவர், எவரையும் அனுசரித்து செல்லக்கூடியவர். அப்படி அது ரொம்ப அரசியல்ல ரொம்ப ரேரான விஷயம்.
ஆனால் அந்த அந்த அனுசரித்து செல்லக்கூடியவரை அக்கமடேட் பண்றதுக்கு edappadi palanisamy யோசிக்கக்கூடிய அந்த இடம் இருக்குல்ல.
ஆ
ஸோ அங்க அவருக்கு ஸ்பேஸ் இல்லைங்கிறது உறுதி மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்கக்கூடிய தகவல் தானே அது ரொம்ப முக்கியமானதா.
அதுதான் அந்த இடத்துல தான் ஒரு பின்னடைவு எடப்பாடிக்கு இல்லை, ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த பின்னடைவு. இத்தனை வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொஃபைல், மூன்று முறை முதலமைச்சர் அப்படிலாம் இருந்தா கூட உங்க மேல ஒரு நம்பகத்தன்மை இல்லாத காரணம் என்னன்னா நீங்கள் நடந்து கொண்ட செயல்பாடு.
ஓகே.
நம்ம ஆட்சியில இவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்த போது நடந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆட்சியை விட்டு இறங்கின பிறகு தொடர்ந்து இவங்க பொதுக்குழுவில் வெளிப்படையாக அளித்த மோதல்ல இருந்து நம்ம பார்த்த விஷயம் பார்க்கும்போது ரொம்ப சேலஞ்சிங்காகவே இருந்திருக்காரு எடப்பாடி கட்சிக்குள்ள.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், கட்சிக்குள்ள நீங்க இவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்தவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு அதே ஆவேசத்துடன் இருந்திருக்கலாம். ஆனா அவர் ஏனோ அமைதியாகிட்டார். அப்ப என்ன, அப்போ இன்னொரு சார்ந்திருக்கிறார், நம்ம எப்படியும் டெல்லியிலிருந்து நமக்கு அந்த கட்சியை மீட்டு நம்ம பக்கம் தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில காலத்தை கடத்து விட்டார். ஸோ இப்போ நீ காலம் கடந்து விட்டது.
ஓகே, சரி, ஓகே.
இப்போ இவருக்கு ஒரு வேற ஆப்ஷன் கிடையாது. நான் பாஜகவை இணையறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கிறத நான் பார்க்கிறேன்.